வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பத்தாம் தேதி மார்ச் சண்டே அன்னைக்கு நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் நாலரைலேருந்து ஏழு மணி மட்டும் இருப்பேன். ஸோ பத்தாம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில் கேடிசி நகர், சாயங்காலம் நாலரைலேருந்து ஏழு வரைக்கும். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஃப்ளாட். ஃப்ளாட்னா வந்து சென்செக்ஸ் அறுபத்தி ஆறு point, Nifty barely positive, twenty two thousand four ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு. ப்ராட் மார்க்கெட் ப்ரெஷரில் இருந்தது. எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்ஸோ நீங்கள் டெஃபினட்டாக வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நியூஸ் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நியூஸ் வந்து நிக்கி பற்றி. Japanese stock exchange for the first time நாற்பதாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. So it's a new high in Japan after nearly nineteen eighty நைன்லேருந்து எப்போ கிராஸ் ஆக வேண்டிய ஃபார்ட்டி தௌசண்ட் இப்போ தான் கிராஸ் ஆச்சு. ஸோ ஜப்பான் மார்க்கெட்டில் நிக்கி ஃபார்ட்டி தௌசண்ட் கிராஸ் ஆயிடுச்சு. And we got that call right. That is நம்ம ஜப்பான் மார்க்கெட் ஏறுங்கிறத ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம். என்விடியா வந்து தேர்ட் மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனி ஆயிடுச்சு. இன்னும் பல கம்பெனிகளை பின்னாடி தூக்கி போட்டுடுச்சு. என்விடியாவோட சேல்ஸ் சூப்பராக இருந்ததுனால ஜிபியூஸ், கிராஃபிக் ப்ராசஸர் யூனிட்ஸ் வந்து நல்ல சேல்ஸ் ஆகிறதுனால அவங்களோட டிமாண்ட் இன்னும் ஹையாக இருந்தது. ஃபஸ்ட்டு கிரிப்டோக்காக அந்த டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ கிரிப்டோ மைனிங்க்கு அப்புறம் மைனிங் போக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அந்த சாஃப்ட்வேர் யூஸ் ஆகுது. அது டிமாண்ட் இன்னும் ஏறிட்டே இருக்குது. அதனால அது வந்து it has become third most valuable company in the world. இது வந்து ஒரு மாதிரி ஒரு பபுள் டெரிட்டரிக்கு போகுமோன்னு சந்தேகம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது பபுள் டெரிட்டரி தான். ஏன்னா there is no way you can justify these kind of valuations. But mister மார்க்கெட்டுங்கிறது irrational. அது ஆல் டைம் ஹை தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. மார்க்கெட்டும் ஹையராக போயிட்டுருக்கு. இப்போ எல்லாரும் ஃபைவ் தௌசண்ட் பீக்குன்னு சொன்னவங்கெல்லாம் அடுத்த லெவல் ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு போயிடும் அப்படின்னு மார்க்கெட் சொல்லுது. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போதைக்கு டெஃபினட்டாக யூஎஸில் வந்து ரேட் கட் வராது. ஏன்னா கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Unless something dramatically goes wrong in America in the next three months, June rate கட்டோட ப்ராபபிலிட்டியும் கம்மியாக தான் போயிட்டே இருக்குது. ஸோ எக்கானமி ஸ்ட்ரென்தன் ஆக ஆக inflation will take hold further. அதனால் பெருசாக இன்ஃப்ளேஷனில் ட்ராப் வரும்னு நான் நினைக்கல. But still it is data depend. Data வச்சு தான் சொல்லுவோம். நம்ம ஜூன் வரைக்கும் போக வேண்டாம். மார்ச்சில் வந்து ஆல்ரெடி கன்ஃபர்ம்டை ரீகன்ஃபர்ம் பண்ணிக்கங்க, ஜீரோ பர்சன்ட் தான் ரேட் கட் பாசிபிலிட்டி. இன்னைக்கு பெரிய நியூஸே வந்து டாடா மோட்டார்ஸ் நியூஸ் தான். டாடா மோட்டார்ஸ் ஒரு பெரிய இது கொடுத்துட்டாங்க உங்களுக்கு ஒரு போனஸ். இன்னும் கிளியராக புரியலை, பட் புரிஞ்சிடும். டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்க கம்பெனியை ரெண்டாக உடைக்கிறாங்க. ஒன்று வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், இன்னொன்று கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ். பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் தனியாக சப்சிடரியாக முன்னாடியே இருந்தது. இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸில் passenger vehicle company, E V company and அதுக்கப்புறம் ஜாகுவார் லேண்ட் ரோவர் அது தனி பிஸ்னஸாக போயிடும். கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் தனியாக போயிடும். கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் வந்து டாடா மோட்டார்ஸ்க்காக தான் அவங்களோட ஒரிஜினல் பிஸ்னஸ். அதாவது கம்பெனி ஆரம்பித்தது டாடா இன்ஜினியரிங் லோக்கோமோட்டிவ் கம்பெனி, லோக்கோமோட்டிவ்ஸ் பண்ணாங்க, ரயில்வே இன்ஜின்ஸ். அதுக்கப்புறம் பென்ஸோட சேர்ந்து ட்ரக்ஸ் பண்ணாங்க. இப்போ பென்ஸோட இல்லை, அவங்களா பண்ணுறாங்க. அந்த ட்ரக் கம்பெனி தனியாக போயிடும். Ace, Tata four nought seven, heavy vehicle, bus அதெல்லாம் ஒரு கம்பெனியாகும். பேசஞ்சர் வெஹிக்கிள் அவங்களோட கார்ஸு, இவி, அதுக்கப்புறம் ஜாக்வார் லேண்ட் ரோவர் ஒரு தனி கம்பெனியும் பிரிஞ்சிரும். இந்த டாடா மோட்டார் ஃபைனான்ஸ்னு இருக்கிற கம்பெனி யார்கிட்ட போகும்னு தெரியாது. பட் நான் சொன்ன மாதிரி லோன் எல்லாம் ஒரு மாதிரி முடிஞ்சோடனே இந்த கம்பெனி போயிடும். முன்னும் என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர், அதாவது உங்கள்கிட்ட ஆயிரம் ஷேர் டாடா மோட்டார்ஸ் இருந்ததுன்னா ஆயிரம் ஷேர் கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக, ஆயிரம் ஷேர் தனியாக இதுலேயும் கிடச்சிரும். எதுலேயும் டாடா பேசஞ்சர் வெஹிக்கிள் கம்பெனிலையும் கிடச்சிரும். ஆனால் இந்த டாடா மோட்டார் ஃபைனான்ஸ்லேயும் உங்களுக்கு ஷேர் இருக்கும். ஏன்னா அது ஹோலி ஓன் சப்சிட்ரி. அது எப்படி பிரியுங்கிறது டீட்டெயில் இல்லை. இது என்சிஎல்டி மூலமாக போகும், மர்ஜர் ஆகும். அதுக்கப்புறமா வந்து ரெண்டும் லிஸ்ட் ஆகிடும். ஸோ ரெண்டுமே நல்ல கம்பெனி. கார்த்தால ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஓப்பன் ஆகும். இல்லை இன்றைக்கே அது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சான்னு எனக்கு தெரியாது. பட் இது டெஃபினட்டாக ஒரு வேல்யூ பிரிஞ்சு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே போயிடும், மார்க்கெட் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா. இந்தியாவில் வந்து கூகுள் சில கம்பெனிஸ் எல்லாம் டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து. அந்த கம்பெனிஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க, நாங்கள் திரும்பி கண்டிஷ்னலாக உள்ளே விட்றோங்கிறாங்க. மெயின்லி இது வந்து ரெவென்யூ ஷேரிங்க்கு இருக்கிற சண்டை. இது one way or the other resolve ஆகிடும். இந்த டீலிஸ்ட் பண்ணதுங்கிறது டெம்ப்ரரி. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து நான் காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் பற்றி பேசணும்னு நினச்சேன். காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அகர்பத்தி மாதிரியே ஒரு மாடல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது வந்து மஸ்கிட்டோ ரெப்பலண்ட்டாக இருக்கும். ஆர்என்எஃப் அப்படின்னு இந்தியாவிலேயே டெவலப் பண்ண மாலிகுலை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க. ஊதுபத்தி ஏற்றி வைக்கிற மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா மஸ்கிட்டோஸ் வராதுன்னு. ஓவராலாக கம்பெனி வந்து ரொம்ப அக்ரெசிவாக க்ரோ பண்ணுறாங்க. சேனாதிபதினு அப்படின்னு ஹிந்துஸ்தான் யூனிலீவரில் நானும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போது ரேமண்ட்ஸோட பல ப்ராடக்ட்ஸை ஸ்லம்ப் சேலில் வாங்கினாங்க. ஸோ இது ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ். இது பயங்கர அக்ரெசிவாக க்ரோத் இருக்குது. பட் ஏர்னிங்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸ் ஏர்னிங்ஸு. அதனால் டெஃபினட்டாக வைர ஊசி.
கண்ணில் குத்திக்க முடியாது. பட் என்னைக்காவது கரெக்ட் ஆச்சுன்னா இதை டெஃபினட்டாக பார்க்கலாம். மார்க்கெட்டில் இந்த ஹைட்டில் இருக்கும்போது இதுலேருந்து இன்னும் மேலே ஏறி தான் கீழே இறங்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்கள். It will go up before it comes down. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து என்னோட பொறுத்த வரைக்கும் இந்த ரேட்டில் கன்சிடர் பண்ண வேணாம். ஆனால் அருமையான கம்பெனி, அருமையான ஸ்டாக்கு. என்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. பத்து ரூபாய்க்கு வாங்கினது ஐபிஓவில் கிடச்சது எனக்கு. ஸோ இந்த கேட்டகரி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. நேற்று அன்ஃபார்ச்சுனேட்லி சண்டே, அதனால் பர்சனல் டைப் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று வந்து the great JN டாட்டாவோட பர்த்டே. இவர் தான் Jamsetji Nusserwanji Tata, the man who started Tata empire. அவரை பற்றி நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா பல ஆர்டிகல்ஸ் வரும். ஆர் எம் லாலாங்கிறவர் அவரை பற்றி ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறார். அவர் வந்து கிளியராக இன்றைக்கி டாட்டாவோட கோர் வேல்யூஸ்ன்னு எதுக்காக நம்ம டாட்டாவை சப்போர்ட் பண்ணுறோமோ அதெல்லாமே வந்து அவர் தான் ஆரம்பித்து வச்சார். இது வந்து very important day. In fact ஜம்ஷெட்பூரில் நேற்று பெருசாக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க ஃபவுண்டர்ஸ் டேன்னு. ஜூப்ளி பார்க்கில் லைட் ஷோஸ்லாம் நடந்திருக்கும். ஜூப்ளி பார்க்குங்கிறது ஃபிஃப்டியத் இயர் ஆஃப் டாடா ஸ்டீலில் வந்து ஜேஆர்டி டாட்டா தென் இருக்கவர் வந்து சென்டர் ஆஃப் the சிட்டியில் ஒரு பார்க்கை க்ரியேட் பண்ணியிருந்தார். அந்த ஜூப்ளி பார்க்கில் நான் சின்ன வயசில் ஜூப்ளி பார்க்கில் விளையாடுற மாதிரி எங்கள் வீட்டில் பல ஸ்லைட்ஸ் இருக்குது. பட் நேற்று வந்து என்டையர் சிட்டி ரொம்ப லைட்டாக போய் ஃபெஸ்டிவிட்டி மாதிரி இருந்திருக்கும். அன்றைக்கி வந்து ஒரு நியூஸையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரு ஹைட்ரஜன் பவர்டு கமர்ஷியல் வெஹிக்கிள், அவங்க green hydrogen powered commercial vehicle launch பண்ணியிருக்காங்க டாடா மோட்டார்ஸ். அது ஃபஸ்ட்டாக வந்து கொண்டு போய் டாடா ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. டாடா ஸ்டீல் தான் அவங்களோட ஃபஸ்ட்டு கஸ்டமர். இன்னும் வருங்காலத்தில் இன்னும் ஹைட்ரஜன் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கோல்டோட விலை அபாரமாக ஏறி இருந்தது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி இதை தான் நான் முதல்ல பேசியிருக்கணும். தங்கம் விலை பயங்கரமாக ஏறி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வரைக்கும் போயிடுச்சு. Five thousand nine fifty plus G S T மூணு பர்சன்ட்டு. ஸோ நீங்கள் மேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்த்திங்கன்னா டெஃபினட்டாக ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா மார்க்கெட் ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணுதுன்னு. கோல்டோட ஏற்றமும் அதுதான் இண்டிகேட் பண்ணுறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெட் இப்போதைக்கு any time soon rate cut பண்ண மாட்டாங்க. இது வந்து தெளிவாக தெரிஞ்சது. இனி ஆனால் கோல்டு இறங்கினா டபக்குன்னு வாங்கிக்கோங்க. நான் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேயே நிறைய பேரை வாங்க சொன்னேன். யாரெல்லாம் வாங்கலையோ வாங்கிக்கோங்க. அடுத்தது சவுத் இந்தியன் பேங்க்கோட ரைட்ஸ் இஷ்யூ வரப்போகுது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரைட்ஸ் இஷ்யூ. யூடியூப்பில் சில பேர் வந்து இந்த ரைட்ஸ் இஷ்யூக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. முற்றிலும் தவறு. இது ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். இதோட புக் வேல்யூ வந்து நியர்லி இருபத்தாறு இருபத்தேழு ரூபா இருக்கும். இந்த ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து இதை வெறும் ஒரு பேப்பராக பார்க்கக்கூடாது, அதை வாங்கி விற்று நம்ம காசு பண்ணுறோன்னு பார்க்கக்கூடாது. You are a partner in a company. So வந்து இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் மெட்ரிக். இந்த பேங்க்கோட கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ ஏறினா தான் இவங்களால இன்னும் போய் டெபாசிட்ஸ்லாம் வாங்க முடியும், கம்பெனி க்ரோ ஆக முடியும். இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸோட ஏழு ரூபா எட்டு ரூபா கம்மியாக தான் இந்த ப்ரைஸ் இருக்குது, இருபத்தி ரெண்டு ரூபா. அப்படியே இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கே இந்த இறங்கினாலும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். ஏன்னா இந்த ரேட்டில் வந்து even at twenty two rupees இது வந்து பிலோ புக் வேல்யூ. இந்த மாதிரி ஒரு புக் வேல்யூ கீழே ஒரு ஸ்டாக் கிடச்சா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். அன்லஸ் மார்க்கெட்டில் இருபது ரூபா கிடச்சிதுன்னா. அடுத்தது, ஒரு பிஸ்னஸில் நீங்கள் ஓனராக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸுக்கு பணம் தேவைப்படுறச்ச நீங்கள் பணம் போடணும். அப்போ இவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நாலு ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுக்குறாங்க. இந்த நாலு ஷேருக்கு ஒரு ஷேர் வாங்குறதுக்கு நீங்கள் முன் வரணும், இல்லாட்டா உங்கள் ரைட்ஸை ரெனௌன்ஸ் பண்ணணும். இந்த ரைட்ஸை நீங்கள் ரெனௌன்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஷேரை வேறு யாராவது வாங்கிட்டு போயிடுவான், அவனுக்கு லாபம். இன்றைக்கி நான் பார்க்குறச்ச முப்பத்தொரு ரூபா இருந்தது, அதில் நாலில் ஒரு ஷேர் வாங்குறது தப்பே கிடையாது. நீங்கள் வாங்கினப்புறம் அது இருபது ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். அதனால் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதில் எந்த பேட் நியூஸும் கிடையாது. பிஆர் சேஷாத்ரிங்கிறவர் ரொம்ப இன்டெலிஜென்ட். இருபது ரூபாய்க்கு வரும்னு நினச்சிட்டு முட்டுறாதீங்க, வராது. இன்கேஸ் வந்தால் நம்ம எனிவே ஸ்டாக்கை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். அதனால் ஆஸ் அ ஷேர் ஹோல்டர் உங்கள் டியூட்டி ஒரு நல்ல ரன்னிங் கம்பெனி பணம் கேட்டால் அதை பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது. இந்த வாட்டி இவங்க நியாயமான ரேட்டில் தான் பணம் கேட்டிருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பே இல்லை. டெஃபினெட்லி இருபத்தி ரெண்டு ரூபாவில் அந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுங்கள். You won't regret it for the long term. இன்றைக்கி தான் நியூஸு. டாடா பவர் வந்து ஒரு ஹைட்ரஜன் செல் கார் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து பிக்கி ஃபார்ட்டி தௌசண்ட் தாண்டி இருக்குது. கூகுளுக்கும் இந்தியன் கம்பெனிஸ் இருக்கிற டிஸ்பியூட் எப்படி சால்வ் ஆகுன்னு பார்க்கணும். ஸோ ஓவராலாக மார்க்கெட் நல்லா இருக்குது. இந்த மார்க்கெட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த ஸ்டாக்லாம் விழுந்திருக்கோ அதை மட்டும் வாங்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.